வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இப்பொழுது முன்ன பேசின வீடியோவோட தொடர்ச்சி தான் அடுத்தது. சரி, இந்த சூரிய கிரகணம் ஏற்படுது இல்லை, இங்கே கவனிங்க. சூரிய கிரகணத்தால் ஒரு குறிப்பிட்ட புள்ளியை இங்க பாருங்க, நான் அங்க பெருசா இருக்கும், இது சூரியன், இது வெட்டுப்புள்ளி நார்த் நோடு. குறிப்பிட்ட புள்ளியை இணையும் பொழுது பகலில் சூரியனை முழுமையாக ஆக்கிரமிக்கிறது. இந்த குறிப்பிட்ட புள்ளி, இது நோடுன்னு பேர். இந்த குறிப்பிட்ட புள்ளியில் சூரியன் அங்க போய் சேரும் பொழுது முழுமையாக ஆக்கிரமிச்சிருது. ஆக்கிரமிக்கும் பொழுது இதனால் வர கதிர்வீச்சு இருக்குது பத்தியா, பகல்ல வந்து கிரகணம் ஏற்படும் பொழுது ஏற்படும் கதிர், நான் சொல்றது மூவாயிரத்தி நானூறுக்கு முன்ன அந்த கதிர்வீச்சு பூமியில் விழும் பொழுது அந்த கதிர்வீச்சு புற பூமியில் விழுது. அப்போ இது பூமி, இது நிலப்பரப்பு. இந்த நிலப்பரப்பில் விழும் பொழுது எந்த ஊரில் அப்ப வந்து இனக்குழு நாகரிகமா அப்போ வாழ்ந்திருக்கிறாங்க. காடா இருக்கலாம், நகரமா இருக்கலாம், தலைவனா இருக்கலாம், ஊராக இருக்கலாம். அப்ப விழும்போது இந்த கதிர்களால் அந்த, அதாவது சூரியனை ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் நெருங்கும் பொழுது பகலில் வந்து சூரியனை முழுமையாக மறைக்கும் பொழுது அதனால் ஏற்படும் கதிர்வீச்சுக்களால் இயற்கையில் இயற்கை மாறுபாடு மற்றும் இயற்கையில் மாறுபாடு மற்றும் வேறுபாடு ஏற்படுவதை உணர்கிறான். உணரும்போது இந்த கிரகணத்தால் ஏற்படும் கதிர்வீச்சுகள் தீய விளைவுகளை ஏற்படுகிறது என்பதை கண்டறிகிறான். தீய விளைவுகள் ஏற்படுகிறது என்பதை பாபிலோனியர்கள் மற்றும் சால்டியன்ஸ் கண்டறிகிறார்கள். அது அதிலிருந்து ஒவ்வொரு கிரகணமாக பகலில் ஏற்படும் ஒவ்வொரு கிரகணத்தையும் ஆராய்ச்சி செய்ய தொடங்குகிறான். அதிலிருந்து பகலில் ஏற்படும் ஒவ்வொரு கிரகணத்தையும் ஆராய்கிறான். அப்படி ஆராயும் பொழுது தீய சம்பவங்கள், தீய விளைவுகள் நாட்டிற்கும் மக்களுக்கும் ஏற்படுகிறது என்பதை உணர்கிறான். தீய சம்பவங்கள், தீய விளைவுகள் நாட்டிற்கும் மக்களுக்கும் ஏற்படுகிறது என்பதை உணர்கிறான்.
இது ஃபர்ஸ்ட். அப்ப ஒவ்வொரு கிரகணமாக ஆராய்ச்சி செய்து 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 தகவல்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். கிரகணத்தை அப்ப பிறந்த குழந்தைகள் கிரகணத்தால் ஏற்படும் மாற்றங்கள், அதிலிருந்து ஏற்படும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அந்த கிரகண கதிர்வீச்சுகள் விழும்போது அந்த இடம், அந்த நாடு, அந்த நாடு மக்கள், ஊர்கள், குழுவினர்கள் பாதிப்புகளை அடைகிறார்கள். அங்கு பிறக்கும் மனிதர்கள் அந்த கிரகணத்தன்று அந்த இடத்தில், அந்த கதிர்வீச்சு இருக்கும் இடத்தில் பிறக்கும் மனிதர்கள் பாதிப்படைகிறார்கள் என்பதை உணர்கிறான். கவனிங்க. இப்போ அடுத்தது என்ன நடக்குதுன்னா, அடுத்த பரிமாண வளர்ச்சிக்கு போறான். ஜோதிடம் பரிமாண வளர்ச்சி ஆகுது. என்ன பண்றான்னா, அடுத்தது ஜோதிடம் பரிமாண வளர்ச்சிக்கு போகும்போது இந்த கிரகணத்தால், இது சூரியன் போடுங்க, இந்த கிரகணத்தால், இது இப்போ வெட்டுப்புள்ளி, நார்த் ரோடு சவுத் ரோடுன்னு வச்சுக்கணும், இது சூரியன் வச்சுக்கிட்டேன். இந்த கிரகணத்தால் பகலில் ஏற்படும் கிரகணம்னு வச்சுக்கணும், பகலில் இது நோடு. அந்த கிரகணத்தை படிப்படியாக ஆராய்ச்சி செய்யும் பொழுது மனித குணத்தில் மாற்றத்தை காண்கிறான், மாற்றங்களை காண்கிறான். ஃபர்ஸ்ட். ரெண்டாவது முன்ன, ஏன்னா வந்து குழு குழுவா வாழ்றாங்க, இயற்கையின் மாற்றங்களை காண்கிறான். இது ஆச்சா, இயற்கையின் மனிதனு குணங்களால் மா குணங்களின் மாற்றங்களை காண்கிறான், இயற்கையின் மாற்றங்களை கவனிக்கிறான், இயற்கை சீற்றங்களை ஆராய்கிறான்.
கிரகண புள்ளி கதிர்வீச்சு ஒரு இடத்தில் விழும் பொழுது அந்த இடத்தை சார்ந்த மக்களுக்கும் மன்னர்களுக்கும் பாதிப்புகளை ஏற்படுகிறது என்பதை உணர்றான். உடல்நல பாதிப்புகள் படிப்படியாக நாகரிகம் வளர்றதா அப்படியே வந்து அங்கிருந்து வர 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 மனித குண குணங்கள்ல மாற்றம் வருது, மனதில் மாற்றம் வருகிறது, எண்ணங்களில் மாற்றம் வருகிறது, இயற்கை வந்து சீற்றங்கள் ஏற்படுகிறது, இயற்கை மாறுபாடு அடைகிறது. அதாவது இயற்கைக்கு ஒவ்வாத செயல்களை மனிதன் இந்த கிரகணத்தில் பிறந்தது ஈடுபடுகிறான் என்பதை முடிவு கூறாங்க. ஒவ்வொன்று ஆராய்ச்சி வந்து ஒவ்வொன்றா அந்த கிரகணத்தை ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அந்த கிரகணத்தால் பிறக்கும் உயிர்கள், கிரகணத்தன்று பிறக்கும் உயிர்கள் பாதிப்படைகிறது என்பதை உணர்கிறான் என்ற ஒரு முடிவுக்கு அப்பெல்லாம் அது பேர் வைக்கல, கோள் அதுக்கு வந்து பேர் வைக்கல, முடிவுக்கு வருகிறான். மனித குலமும் பாதிப்படைகிறது, உயிர்களும் பாதிப்படைகிறது, இயற்கையும் பாதிப்படைகிறது. அந்த குறிப்பிட்ட அந்த கிரகண கதிர்வீச்சு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் எங்கே ஏற்படுகிறதோ அங்கே குறிப்பிட்ட இடத்தில் விழும்பொழுது பாதிப்புகளை சந்திக்கிறது, துக்க சம்பவங்கள் நிகழ்கிறது, நல்ல சம்பவங்கள் நிகழ்வதில்லை என்பதை உணர்கிறான். படிப்படியாக வளர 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 பாபிலோனியர்கள், சால்டியன்ஸு, அதுல இருந்து கிரேக்கம் அப்படியே போகுது, இந்த சீனா அப்படியே போக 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 கிரகணங்கள் வந்து ஜோதிட படிமுறை படிமுறையாக வளர்ச்சி அடையும் பொழுது இந்த மாற்றங்களை அவன் காண்கிறான். மனித குணம் அடுத்தது. இங்கே மனித குணங்களில் மாற்றங்கள் நிகழ்கிறது, அதை காண்கிறான். அந்த கிரகணத்தில் பிறக்கும் உயிர்கள் மனித குணங்களில் மாற்றங்கள் ஏற்படுகிறதை காண்கிறான். படிப்படியாக நாகரீகம் வளர்ந்து வளர்ந்து இந்த அரச சாம்ராஜ்யம் ஏற்படுகிறது. அரச சாம்ராஜ்யம் ஏற்படும் பொழுது மீதி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்றேன், அந்த எப்படி தோன்றியிருக்கிறது என்பதை அடுத்த வீடியோவில் சொல்றேன். உங்களுக்கு போர் அடிச்சிடும். இதை அடுத்த வீடியோவில் காண்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சேர் என்று சேருங்க. நன்றி, வணக்கம்.